Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில். முருகனோட ஆறுபடை வீடுகளில் ரெண்டாம் படை வீடாக இருக்கிறது தான் இந்த தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்க சுப்பிரமணிய சுவாமி கோயில். இந்த கோயில் பழந்தமிழ் இலக்கியங்களில் சேயோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு தேவாரம் பாடப்பட்ட ஒரு திருத்தலம். சங்க இலக்கியங்கள்லையும் சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோயில் ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்க ஒரே கோயிலும் இந்த கோயில் தான். தேவர்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக சிவபெருமானோட நெத்தி கண்ணுலேருந்து பிறந்தவர் தான் நம்ம முருகப்பெருமான். அப்படி அவர் வளர்ந்து சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தன்னோட படைகளோட தங்கி இருந்த இடம்தான் இந்த திருச்செந்தூர். அப்படி சூரபத்மனை அழிக்கிறதுக்காக அவர் தங்கியிருந்த வேளையில் வியாழ பகவான் வந்து முருகனை முருகன்கிட்ட வந்து காட்சி அளிக்கிற மாதிரி வேண்டுகிறாரு. அப்போ வந்து வியாழ பகவானுக்கு வந்து முருகன் வந்து காட்சி அளிக்கிறாரு. அப்போ உடனே வந்து விஸ்வகர்மாவை வந்து வியாழன் கூப்பிட்டு இங்கே வந்து முருகனுக்கு வந்து ஒரு கோயில் அமைக்கிறாரு. அப்படி உருவானது தான் இந்த திருச்செந்தூர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் சூரபத்மனை வந்து வெற்றி கொண்டதுனால அவருக்கு வந்து ஜெயந்திநாதர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. அந்த பேர் தான் பின்னாடி வந்து செந்தில்நாதர் அப்படின்றது மருவுனுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு திருச்செயந்திபுரம் அப்படின்னு இருந்தது பிற்காலத்தில் திருச்செந்தூர் அப்படின்னு மருவி வந்திருக்கதாகவும் சொல்கிறாங்க. முருகனோட அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையிலையும் மற்ற அஞ்சு கோயிலும் மலைக்கோயிலாகவும் இருக்கும். நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோயிலோட கோபுரம் ஒம்பது தளங்களை கொண்டது. சூரனை வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தனது நன்றியை தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை ஒன்று செய்கிறாரு முருகன். அப்போ வந்து முருகன் வந்து வலக்கையில் தாமரை மலரோட இருக்கிற மாதிரி இந்த கோயிலில் இருக்குது. அவருக்கு இடதுபுற பின் சுவரில் வந்து ஒரு லிங்கம் இருக்குது. இந்த லிங்கத்துக்கு தீபாராதனை காட்டினதுக்கு அப்புறம்தான் முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். அதே மாதிரி சண்முகர் சந்நிதியிலையும் சுவாமிக்கு பின்னாடி ஒரு லிங்கம் இருக்கும். இப்படி ரெண்டு லிங்கங்களும் இருட்டில் தான் இருக்கும். அதனால் தீபாராதனை காட்டுறாங்கல்ல, அந்த சமயத்தில் மட்டும்தான் அந்த லிங்கத்தை நம்மளாலேயே பார்க்க முடியும். திருச்செந்தூரில் முருகன் சன்னதிக்கு மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்குது. முருகப்பெருமான் வந்து இந்த தலத்தில் வந்து கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாரு. பொதுவாக கோபுரமும் சுவாமிக்கு எதிரில் கிழக்கு திசையில் தான் இருக்கணும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருக்கிறதுனால மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகனோட மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் வந்து உயரமாக இருக்கிறதுனால எப்போவுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும். கந்த சஷ்டி விழாவில் அப்போ தான் அந்த அந்த கதவு வந்து நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அந்த வேளையிலையுமே பக்தர்களுக்கு உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது.
திருச்செந்தூரில் முருகன் மட்டும் இல்லாமல் தூண்டுகை விநாயகர், பஞ்சலிங்கம், வள்ளி குகை, மூவர் சமாதி அப்படின்னு நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது. அதே மாதிரி கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு முருகனை போய் கும்பிடுவோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. முதல்ல நாழி கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முருகனை போய் கும்பிடணும். கண்டிப்பாக அடுத்த தடவை போனீங்கன்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.